அவனே எல்லை, அவனுக்கும் தந்தை இல்லை, அல்லாஹ் பெற்ற பிள்ளைதானே யாரும், அல்லாஹ் பெற்ற பிள்ளைதானே யாரும். வானுக்கு தந்தை எவனோ, மண்ணுக்கு மூலம் எவனோ, யாவுக்கும் அவனே எல்லை, அவனுக்கும் தந்தை இல்லை, அல்லாஹ் பெற்ற பிள்ளைதானே யாவும், அல்லாஹ் பெற்ற பிள்ளைதானே யாரும். அனாதை யாரும் இல்லை, அவனேதான் தந்தை, அனாதை யாரும் இல்லை, அவனேதான் தந்தை. நபிகள் பெருமா மெக்கா விட்டு மதீனா நடந்து பட்ட துன்பம் நமக்கெல்லாம் வருமா? ஐயோ, நபிகள் பெருமா மெக்கா விட்டு மதீனா நடந்து பட்ட துன்பம் நமக்கெல்லாம் வருமா? அந்த நாளை நினைக்கட்டும் நெஞ்சம், ஆயிரம் தரம் சொல்வேன் நம் துன்பம் கொஞ்சம். அவனுக்கு முன்னால் ஐயோ, இங்கு எல்லோரும் மந்தை, ஆனால் யாரும் இல்லை, அவனேதான் தந்தை, அனாதை யாரும் இல்லை, அவனேதான் தந்தை. வானுக்கு தந்தை எவனோ, மண்ணுக்கு மூலம் எவனோ, யாவுக்கும் அவனே எல்லை, அவனுக்கும் தந்தை இல்லை, அல்லாஹ் பெற்ற பிள்ளைதானே யாரும், அல்லாஹ் பெற்ற பிள்ளைதானே யாரும். பசீரம்மா உங்களுக்காக.
மிகவும் மகிழ்ச்சி பேபி சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தோசை ரிகான்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. ரிகா பசீராமான்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. பஷீரா ஹாய் ரிஹுமா சொல்றாங்க.
ம்.
Dosa why Meena sis voice super, don't ask like this சொல்லி அழறாங்க. ஓகே ரிகா, சும்மா அவங்க ஜஸ்ட் ஃபன் பண்றாங்க, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க.
ம்.
பாடகின்னு சொல்லி ஹார்ட் கொடுக்குறாங்க. உனக்கு தான் டி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. பாடகி எங்க போனீங்க அப்படி கேக்குறாங்க. தோசை யாரு கேக்குறது அந்த மேடம் பாடினத எங்க பாடகிய பாருங்க அப்படி சொல்லி ஹார்ட் கொடுக்குறாங்க. தோசை ப்ளீஸ் டெல் ஓகேவா? Here after don't tell off வா ப்ளீஸ் அப்படி சொல்றாங்க ரிகா. Don't worry, don't <laughs> just playing தான் தோசை, நீங்க கவலைப்படாதீங்க ரிகா. அவங்க ப்ளே பண்றாங்க, அவங்களுக்கும் பிடிக்கும் என்னோட வாய்ஸ். சும்மா சும்மா ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க don't worry. தோசைன்னு முறைக்கிறாங்க ரிகா. சரிடி, என்ன பண்ண போற?
ஓகே ஓகே, நாட தோசைக்காக ஒரு பாட்டு பாடிட்டு நான் இந்த இடத்தை விட்டு விடைபெறுகிறேன் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு நிமிஷம் இரு. ரிகா பேர் அம்மா என்பதால் பெரியவங்க என்று நினைத்து விட்டீர்களா? நானும் மீனா சிஸ் வயதுதான் ரிகா சொல்றாங்க Basheera. Meena sis voice super, thank you ரிகாமா, thank you. நன்றி நன்றி பேபி சொல்றாங்க பஷீரா.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அது அந்த பாட்டெல்லாம் வந்து ரொம்ப நிதானமா பாட வேண்டிய பாடல். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இன்னைக்கு அந்த பாட்டை உங்களுக்காக பாடினேன்.
நீ ரொம்ப ரொம்ப great baby.
சரி, இந்த பாடலை
You are a great singer.
யார் அப்படின்னு சொன்னது?
நான் சொல்றேன். I like you.
Okay. Okay, thank you so much. இந்த பாடலை தோசைக்காக பாடிவிட்டு இடத்தை காலி செய்ய வேண்டிய நிலையில் இருப்பதால் பாடிக்கொண்டு கிளம்புறேன்.
Dosa.
நாடகமாடிய பாடகன் ஓ, நீ இன்று நான் தொடும் காதலன் ஓ, நீ சொல்ல நான் மெல்ல மாறினேன், நன்றியை வாய்விட்டு கூறினேன். தேரழகும் சின்ன பேரழகும் உன்னை சேராதா உடன் வாராதா, மானழகும் கெண்டை மீனழகும் கண்கள் காட்டாதா இசை கூட்டாதா, பாலாடை இவன் மேலாடை வண்ண நூலாடை இனி நீயாகும். மலை கோயில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே, விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுதே. முத்து முத்து சுடரே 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 கொடும் தனை வளர் வண்ண வண்ண கதிரே கதிரே கொடுமாயிரம் சுகங்களே. மலக்கோயில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே, விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுதே. Okay, thank you so much. நன்றியுடன் பல. நான் கிளம்புறேன். இடத்த விடைபெற வேண்டிய டைம்ல இருக்கேன்.